ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நேற்று போய் எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால் இன்றைக்கி வெஜ் பிரியாணி செய்யலான்ட்டு வெஜ் பிரியாணி செஞ்சிட்டோம். வெஜ் பிரியாணி செஞ்சுட்டு வயலுக்கு அம்மா வேலை பார்க்குறாங்க. அதனால் அங்கே எடுத்துகிட்டு போய் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. வயலில் வேலை பார்க்குறவங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு. இங்கே நான் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து வயல்லே உட்காந்து தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் ஆடு கத்துறது, பாப்பா பாடிட்டுருக்கா, அதுவும் கொஞ்சம் கேட்கும். முன்னால் வந்து மிஷின் வந்து இது வைக்கல சுற்றிட்டு இருக்கு, அதுவும் கேட்கும். அப்படியே வயலுக்கு போகிறப்ப ஆட்டுக்குட்டி தனியாக இருக்கேன்னு அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்துட்டு அதுவும் கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வெஜ்ஜு பிரியாணி, முட்டை, அப்புறம் ஆனியன் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுதான் இன்றைக்கி லன்ச்சு. இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.